அனைவருக்கும் வணக்கம். நமது கலப்பை புத்தக கண்காட்சி புத்தக அரங்கம் நடத்தும் நூல் அறிமுக விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் மிகவும் அன்போடு வரவேற்கிறேன். கலப்பை புத்தக கடை தொடங்கிய பிறகு நடைபெறக்கூடிய பொதுவாக இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை புத்தக விமர்சன கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது வந்து ஒரு நான்காவது கூட்டமாகும். நாம் அனைவருமே மிக நன்கு ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள். பார்வையாளர்களாக நாமே தான், பேச்சாளராகவும் நாமே தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த சிறு அரங்கில் நடைபெறக்கூடிய, தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளை உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய Yakkagam யூடியூப் சேனலுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் தொடக்க நிலையில் எங்களுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் நேயர்களுக்கு கொண்டு சேர்ப்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கிறது. இன்றைய நூல் அறிமுக கூட்டத்தில் பேசக்கூடியவர்கள் அனைவரும் அல்லது இதை பார்க்கக்கூடிய அனைவருமே ஒருவருக்கொருவர் நாம் மிக நன்கு தெரிந்த நண்பர்களாகத்தான் இருக்கிறோம். முனைவர் வள்ளி அவர்கள் பாறை ஓவியங்களை தேடி பயணம் என்கிற புத்தகத்தை பற்றி பேச இருக்கிறார். இந்த புத்தகத்தை எழுதியவர் ஒரு பள்ளி ஆசிரியர் பாலபாரதி அவர்கள். அவர்களை வந்து எனக்கு நீண்ட காலமாக முகநூல் வாயிலாக தெரியும். தன்னுடைய ஒவ்வொரு விடுமுறை நாளிலும் இயற்கையை தேடி, பாறை ஓவியங்களை தேடி பல இடங்களுக்கு பயணம் செய்து மிகவும் ஆய்வுரை செய்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலியர் அவர். அவருடைய புத்தகத்தை முனைவர் பேராசிரியர் வள்ளி அவர்கள் பேச முன்வந்திருப்பது எங்களுக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவருமே ஆய்வு புத்தகங்கள் வாங்குவது, ஆய்வு புத்தகங்களை பகிர்ந்து கொள்வது என்கிற வகையில் கலப்பை பதிப்பதற்கு அறிமுகம் அறிமுகமானவர்கள். நிகழ்ச்சியை முறைப்படி தொடங்க முனைவர் வள்ளி அவர்களை மேடைக்கு வரும்போது வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக முனைவர் சி.இளங்கோ அவர்கள், தொல்லியல் ஆய்வாளர், எண்ணற்ற ஆய்வு நூல்களை அவர் எழுதியுள்ளார். எனக்கு சற்றேறக்குறைய என்னுடைய இளம் பிராயத்திலே இருந்து இருபது ஆண்டுகளாக அவரை எனக்கு மிக நன்கு தெரியும். முனைவர் வள்ளி ஆயினும் சரி, பேராசிரியர் இளங்கோ சி.இளங்கோ அவர்களும் சரி, தமிழ்நாடு முழுக்கும் முழுவதும் நடைபெறக்கூடிய கல்லூரிகளில் ஒரு சிறப்பு பேச்சாளர்களாக, ஆய்வாளராக பல்வேறு கூட்டங்களில் பேசக்கூடியவர்கள்.
அவர்கள் இங்கு வந்து பேச ஒப்புக்கொண்டமைக்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணிகம் கருத்தியல் நகர்மயம் என்கிற மிக ஆழமான புத்தகத்தை பேசுவதற்கு சி இளங்கோ அவர்கள் முன் வந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட கூர்மையான வாசகர்களுக்கு மட்டுமே இந்த மூன்று நூல்கள் சென்று இதற்கு முன்னாடி அறிமுகமாகியிருக்கும். இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒரு பரவலான ஒரு வாசக தளத்திற்கு இந்த நூல் செல்லும். தற்போது இருக்க சமூக சூழலில் வணிகம் கருத்தியல் நகர்மயம் மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று. அந்த நூல் குறித்து நம்மிடையே பேச இருக்கக்கூடிய பேராசிரியர் சி இளங்கோ அவர்களை மேடைக்கு வரும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக தம்பி கதிர்நம்பி அவர்களின் மூலமாக எனக்கு அறிமுகமானவர் தான் தங்கை ஹேமா அவர்கள். கிடை ஆய்வு நூலில் வந்து ஒரு கிடை காலாண்டு இதழ் என்று ஒரு இதழ் வருகிறது. அதில் வந்து ஹேமா அவர்களுடைய பங்களிப்பை நான் பார்த்து அவரை பற்றி தெரிந்து கொண்டேன். மிக இளம் வயதினராக இருந்தால் கூட சூழலியல், தமிழ் சமூக மக்கள் மீது மிகுந்த அன்புடைய ஒரு இளம் ஆய்வாளராக இருக்கிறார். அவர் வந்து ரேச்சல் கார்சனுடைய மௌன வசந்தம் புத்தகத்தை பற்றி பேச இருக்கிறார். உலகம் தழுவிய சுற்றுச்சூழலியர்கள் மத்தியில் ரேச்சல் கார்சன் பெயரை தெரியாதவர்களே யாரும் இருக்க முடியாது. சுற்றுச்சூழல் நூற்களில் கூட ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு புத்தகம் தான் அந்த மௌன வசந்தம். அது குறித்தும் அந்த சூழலில் சார்ந்த சில விஷயங்கள் குறித்தும் பேசக்கூடிய திரு ஹேமா அவர்களை மேடைக்கு வரும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக முதல்ல முதல் முதல் நூலாக பேராசிரியர் வள்ளி அவர்கள் பாலா பாரதி எழுதிய பாறை ஓவியங்களை தேடி பயணம் என்கிற புத்தகத்தை குறித்து நம்மிடையே பேச இருக்கிறார்கள். குறைவான நபர்களே நாம் இருப்பதால் அமர்ந்து கொண்டு மிகவும் ஒரு சௌகரியமாக பேசலாம் என்று நினைக்கிறேன். நன்றி. இப்போது முனைவர் வள்ளி அவர்கள் பேசுவார்கள்.